Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீர் அதிரடி அறிவிப்பு. பன்னிரண்டு நாடுகளை சேர்ந்த பிரஜைகள் இனி அமெரிக்காவிற்குள் நுழைய முடியாது, அவர்களுக்கு விசா கிடையாது என்று அறிவித்திருக்கின்றார். எதற்காக இந்த பன்னிரண்டு நாடுகளையும் தேர்வு செய்தார் என்றால், இந்த நாடுகளில் இருந்து பெருந்தொகையான பயங்கரவாதிகள் அமெரிக்காவிற்குள் கொட்டுப்படுகின்றார்கள். இவ்வாறு வரும் பயங்கரவாதிகள் யார், இந்த நாட்டில் இருந்து வரும் பயங்கரம் அற்ற பிரஜைகள் யார் என்பதை பாலும் தண்ணியும் கலந்தது போல கலந்திருக்கின்ற இந்த நிலையில் தங்களால் பிரித்தறிய முடியாத சூழல் காரணமாக எப்படி புற்றுநோய்க்கு கீமோதெரபி என்கின்ற நல்ல செல்களையும் கெட்ட செல்களையும் அழித்து விடுகின்ற வைத்தியம் செய்கின்றார்களோ, அதுபோல நல்லவர்களாகட்டும் கெட்டவர்களாகட்டும் யாராக இருந்தாலும் இந்த பன்னிரண்டு நாடுகளில் இருந்து இனி அமெரிக்காவிற்குள் நுழைய முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பன்னிரண்டு நாடுகளும் மோசமான பின்னடைவு கண்ட, பொருளாதாரத்தில் வீழ்ச்சி கண்ட நாடுகளாக இருக்கின்றன. இந்த நாடுகளினுடைய பிரஜைகளினால் அமெரிக்காவிற்கு பெரிய அளவு லாபம் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கான சட்ட வரைவில் டொனால்ட் ட்ரம்ப் சற்று முன்னர் கையெழுத்து வைத்திருக்கின்றார். முதலாவது ஆப்கானிஸ்தான், இரண்டாவது கொங்கோ, மூன்றாவது எரித்தியா, நாலாவது ஹெய்ட்டி, ஐந்தாவது ஈரான், ஆறாவது லிபியா, ஏழாவது மியன்மார், எட்டாவது சோமாலியா, ஒன்பதாவது சூடான், பத்தாவது சாட், பதினோராவது ஏமன், பன்னிரண்டாவது பூமத்திய கோட்டில் அமைந்திருக்கின்ற பூமத்திய கோட்டு கயானா ஆகிய பன்னிரண்டு நாடுகளினுடைய பிரஜைகளுக்கு இனி அமெரிக்கா விசா கிடையாது, அமெரிக்காவிற்குள் வரவும் முடியாது. இதுபோல மேலும் ஏழு நாடுகள் பி பிளானில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாடுகளுக்கும் ஏறத்தாழ விசா இல்லை என்பதுதான் முக்கியம். இந்த நாட்டு பிரஜைகள் அமெரிக்காவிற்கு வருவதற்கு விசாவிற்கு விண்ணப்பித்தால் கடுமையான நிபந்தனைகள் கேட்கப்படும். முதலாவது புருண்டி, இரண்டாவது கியூபா, மூன்றாவது லாவோஸ், நாலாவது சியரா லியோன், ஐந்தாவது டோகோ, ஆறாவது துர்க்மெனிஸ்தான், ஏழாவது வெனிசுலா ஆகிய ஏழு நாடுகளினுடைய பிரஜைகளும் அமெரிக்காவிற்கு செல்வதற்கு விசாவிற்கு விண்ணப்பித்தால் இலகுவாக விசாவை பெற்றுவிட முடியாது என்பது அடுத்த பெரும் சிக்கலாக இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிற்காக செய்யப்படுகின்ற நடவடிக்கை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். இதுபோல அவருடைய முதலாவது ஆட்சி பருவத்திலே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எட்டு நாடுகளுக்கு அமெரிக்காவிற்கு விசா இல்லை என்று கூறினார். இந்த எட்டு நாடுகளும் இஸ்லாமிய மக்கள் அதிகமாக இருக்கின்ற நாடுகளாக இருந்தன. இந்த சட்டமானது தவறானது. அடிப்படை மனித உரிமைக்கும் அமெரிக்க சுதந்திர போரின் பின்னர் உருவாக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய சுதந்திர சாதனத்திற்கும் எதிரானது என்று நீதிபதி தீர்ப்பளித்த பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் அடங்கியிருந்தார். இப்பொழுது மறுபடியும் அவர் விழித்திருக்கின்றார். இதற்கு இன்னொரு காரணம், இஸ்ரேலினுடைய ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பெட்ரோல் குண்டுவீச்சு நடத்தப்பட்டு பன்னிரண்டு பேர் படுகாயமடைந்தார்கள். அமெரிக்காவினுடைய கொலராடோவில் இந்த சம்பவம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் மீது பெட்ரோல் குண்டை வீசியவர் ஓர் எகிப்தியர். இவரிடம் விசா இல்லை, சட்டமுரணாக அமெரிக்காவில் இருந்திருக்கின்றார். உல்லாச பயணிகள் விசாவில் வந்த இவர் அது முடிவடைந்து தன்னுடைய வேலை அனுமதியையும் இழந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட வேண்டிய நிலையில் இருந்தவர் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார். ஆனால் இந்த பட்டியலில் எகிப்தினுடைய பெயர் வரவில்லை. இருப்பினும் இத்தகைய சம்பவங்கள் இனி நடக்காமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் வருகின்றவர்களை வடிகட்ட வேண்டும் என்ற நிலை டொனால்ட் ட்ரம்பிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக எலோன் மாஸ்குடன் ஏற்பட்ட பிரச்சனையை திசை திருப்புவதில் டொனால்ட் ட்ரம்ப் கணிசமான வெற்றி பெற்றிருக்கின்றார். இப்பொழுது கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரும் ஆர்ப்பாட்டங்கள் தீப்பிடித்து எரிந்து போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கும் இடையே படுமோசமான மோதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்க தடை விதிக்கப்பட்ட நாடுகள் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றன. இதற்குள் விழித்தெழுந்த ஷாட் நாடு இனிமேல் அமெரிக்கர்கள் தங்களுடைய நாட்டிற்கு வரக்கூடாது என்று அமெரிக்கர்களுக்கான விசா அனைத்தையும் தடை செய்திருக்கின்றது. இது வர்த்தக போர் போல ஒரு நடவடிக்கை தான். டொனால்ட் ட்ரம்ப் யாரெல்லாம் அமெரிக்காவிற்கு வரக்கூடாது என்று சொல்லுகின்றாரோ அந்த நாடுகளெல்லாம் அமெரிக்கர்களை வர வேண்டாம் என்று தடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்த கட்டமாக வரப்போகின்றது. வரி போரை அடுத்து விசா போர் ஆரம்பிக்க போகின்றது. இது பெரும் சிக்கலாக சர்வதேச தளத்தில் மாறப்போகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய எல்லை பகுதி தலைவர், லாஸ் ஏஞ்சல் கவர்னர், அப்பகுதியினுடைய மேயர் இருவரும் கைது செய்யப்படலாம் தேவை ஏற்படின் என்றும், வெளிநாட்டவர் வருவதை தடுப்பதில் இவர்கள் எழுதப்பட்ட சட்டங்களை சரியான முறையில் அமல்படுத்தாத காரணத்தினால் இந்த அபாய விளிம்பில் இருக்கின்றார்கள் என்று காட்டமாக கருத்துரைத்திருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பெரும் மோதல் ஏற்படக்கூடிய சூழல் லாஸ் ஏஞ்சல் கலிபோர்னியா பகுதியில் காணப்படுகின்றது. நாடு கடத்தல் நடவடிக்கையும் அகதிகளை தடுக்கின்ற நிலையும் அதனால் உண்டான வன்முறைகளுக்கு எதிராக இப்பொழுது இப்பகுதிகளில் பெரும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆர்ப்பாட்டங்களை அடக்குவதற்கு இரண்டாயிரம் படைப்பிரிவினரை டொனால்ட் ட்ரம்ப் அனுப்பினார். அவர்கள் மீது இவர்கள் காரி முகத்தில் துப்புகின்ற காரணத்தினால் தாங்கள் அவர்களை அடிக்கின்றோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் சமாதானமும் கூறியிருக்கின்றார். இந்த செயல் தவறானது என்று தொடர்ந்து கூறி வந்த கலிபோர்னியாவினுடைய கவர்னர் கெவின் நியூசம் டொனால்ட் ட்ரம்புடன் நாற்பது நிமிடங்கள் பேசியிருக்கின்றார். கெவின் நியூசம் நேஷனல் கார்ட் என்று அனுப்பப்பட்டிருக்கின்ற இரண்டாயிரம் படைகளும் தேவையற்ற ஒன்று என்று கூறியிருக்கின்றார். இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அமெரிக்க அதிபரனுடைய நண்பரும் குடியேறிகளை தடுப்பதற்காக சிறப்பாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற டாம் கோமனுக்கு எதிரான ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற டவுன் டவுனில் அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அனைவரும் வெளியேற வேண்டும் என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த காலநிலைக்காக போராடிய டொனால்ட் ட்ரம்பினால் ஏறத்தாழ வெறுக்கப்பட்ட கிரேட்டா டூன்பியா என்கின்ற பெண்மணியும் சுமார் பதினோரு பேரும் இணைந்து காசாவிற்கு உணவுப் பொருட்களை எடுத்து சென்ற கப்பலை இஸ்ரேலிய படைகள் உள்நுழைந்து தடுத்திருக்கின்றன. வெள்ளை நிறமான திராவகம் ஒன்றை ஆளில்லா விமானம் மூலம் அடித்து இவர்களுடைய பயணத்தை தடுத்து இப்பொழுது இந்த கப்பல் இஸ்ரேலை நோக்கி பயணிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிரேட்டா டூன்பியா தன்னுடைய நாட்டிற்கு விமானத்தில் திரும்ப வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலை சர்வதேச கடல் பரப்பில் வைத்து தடுத்திருக்கின்றார்கள் என்று கிரேட்டா டூன்பியா தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவமானது இஸ்ரேலினுடைய அராஜகம் காசாவில் நீடித்து செல்லுகின்றது. அங்கிருக்கும் மக்களுக்கான உணவுப் பொருட்களை கடந்த பதினோரு வாரமாக தடுத்து வைத்திருக்கின்ற செயலுக்கான எதிர்வினையாகவே இருப்பதை காண முடிகின்றது. அதேவேளை டொனால்ட் ட்ரம்பினுடைய நேஷனல் கார்ட் என்று கூறப்படுகின்ற படைப்பிரிவை அனுப்பி கலவரங்களை அடக்க முற்பட்டு இருப்பதானது தவறான செயல் என்று உலக நாடுகளில் கருத்துக்கள் வருகின்றன. டென்மார்க்கில் இருந்து டெமோக்ராட்டிக் பாதுகாப்பு பிரிவு ரோஸ்கில்ல நகரத்தில் இருந்து கூறுகின்ற பொழுது, ஜனநாயகத்தை மிகவும் மட்டமாகவும் கேலியாகவும் நினைக்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய செயல் இது என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த படைப்பிரிவினர் புயல் ஏற்பட்டால், வெள்ளம் ஏற்பட்டால் மக்களுக்கு உதவுவதற்காக அமைக்கப்பட்ட படைப்பிரிவினரை மக்களினுடைய ஆர்ப்பாட்டத்தை அடக்குவதற்கு துப்பாக்கிகளுடன் அனுப்பி இருப்பது தவறான செயலும் ஜனநாயக முரணானதும் அடிப்படை சட்டங்களுக்கு எதிரானது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். மேலும் கலிபோர்னியாவிலும் லாஸ் ஏஞ்சலிலும் அங்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூர் நிர்வாகம் ஒன்று இருக்கின்றது. அந்த நிர்வாகத்தை பற்றி கடுகளவும் கவனம் எடுக்காமல் தானாகவே இந்த படைப்பிரிவு டாம் கோமன் தலைமையில் வந்திருக்கின்றது. இது உள்ளூர் ஜனநாயகத்தை அவமதிக்கும் செயலாகும் என்றும் சுட்டிக்காட்டுகின்றார்கள். பொதுவாக இப்படியான படைப்பிரிவினர் வர வேண்டுமாக இருந்தால் உள்ளூர் நிர்வாகம் அவர்களை அழைக்க வேண்டும். அழையாத வீட்டின் விருந்தாளியாக இவர்கள் வந்திருக்கின்றார்கள். நியூயார்க் டைம்ஸ் இது பற்றி எழுதுகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இது போன்ற ஒரு நிலை ஏற்பட்டு மக்கள் கலவரமடைந்து நடைபெற்ற மோதலில் ஐம்பது பேர் வரை பரிதாபமாக கொல்லப்பட்டிருந்தார்கள். அதுபோல ஒரு அபாயம் வரக்கூடிய சூழல் இதில் இருக்கின்றது. இத்தகைய தேவையற்ற வேலையை அவசர அவசரமாக செய்ய வேண்டிய தேவை என்ன என்ற கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. லாஸ் ஏஞ்சல் மேயரும் இப்படி ஆட்களுடன் வருவது தேவையற்ற வேலை, இப்படியான வேலையால் சிவில் அமைதி குலையும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு மோதலில் ஐம்பது பேர் கொல்லப்பட்ட நிகழ்வும் அதுபோன்ற அபாயம் இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். ஆனால் டாம் கோமன் இவருடைய கருத்து இன்னமும் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலைக்கு இவரை கொண்டு வரவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே அமெரிக்காவினுடைய அரச நிர்வாகமும் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகமும் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து செயற்பட முடியாத அளவிற்கு பிளவுபட்டு நிற்கின்றன. இதுபோல எலன் மாஸ்கும் டொனால்ட் ட்ரம்பும் பிளவுபட்டு நின்றார்கள். இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்ற நேரத்திலே எலன் மாஸ்கினுடைய கருத்து என்ன, இது எதற்காக நடைபெறுகின்றது என்பதை அவர் விண்டுரைக்க தவறி ஜெப்ரி எப்ஸ்டைனுடைய பிரச்சனையை போட்டுக் கொண்டு இருப்பது எதற்காக என்ற விமர்சனமும் எழத்தான் செய்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.